தோழமை உறவுகளுக்கு வணக்கம். ஜனவரி மாதம் அப்படின்னாலே நமக்கு பொங்கலும் குடியரசு தினம்தான் ஞாபகத்துக்கு வரும். எந்த அளவுக்கு நாம் பொங்கலை சிறப்பாக கொண்டாடுறோமோ அதே அளவுக்கு குடியரசு தினத்தையும் நாம் கொண்டாடணும். கொண்டாட வேண்டியது நம்மளோட கடமை. ஏன் இதை கொண்டாடணும், குடியரசு தின விழாவை எதுக்கு கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். நம்ம நாட்டில் சுதந்திரத்துக்காக குரல் கொடுத்தவங்க குறிப்பாக தமிழகத்தில் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா வ வே சு ஐயர், காமராஜர், பாரதி, கொடிக்காத்த குமரன், வீரவாஞ்சி, வேலு நாச்சியார், இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். இன்னும் பல பேர் தமிழகத்திலிருந்து சுதந்திரத்துக்காக குரல் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்திய அளவில் யார் யார் குரல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா லாலா லஜபதி ராய், Ambedkar, காந்தி, கோபாலகிருஷ்ண கோகலே, பகத்சிங், நேரு, பட்டேல், இப்படி நிறைய பேர் சுதந்திரத்துக்காக குரல் கொடுத்து இருக்காங்க. இவங்க வாழ்க்கை எல்லாமே போராட்டத்திலேயே முடிஞ்சு போச்சு. இவங்களில் எத்தனை பேரை நம்ம ஞாபகத்துக்கு வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்வியை நமக்குள்ளே கேட்டுக்கிட்டாதான் அதுக்கான பதில் கிடைக்கும். நம்மளோட மன்னர்கள் ஒற்றுமையா இல்லாம சின்ன சின்ன மாநிலங்களா பிரிச்சு நம்மளை ஆண்டுகிட்டு இருந்ததை காரணமா வச்சுதான் வெள்ளைக்காரங்க நம்ம நம்ம நாட்டுக்குள்ள நுழைஞ்சாங்க. இந்த நிலைமை திரும்ப வந்திருக்க நம்ம தியாகிகளோட வரலாற்றை இளைய தலைமுறை கிட்ட சொல்லி நாம தான் அவங்கள நாட்டுப்பற்று மிக்கவர்களா மாத்தணும். முந்நூறு வருஷமா நம்ம பிரிட்டிஷ்காரங்க கிட்ட அடிமையா இருந்தோம். அந்த முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நாடு எப்படி இருந்துச்சு? அப்போ மன்னர்கள் பல பேர் நாட்டை ஆட்சி செஞ்சாங்க. சுதந்திரத்தை பத்தி மக்களுக்கு எந்த ஒரு யோசனையும் வரல. மன்னன் எந்த வழியோ அந்த வழிதான் மக்களும் வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. மன்னர் ஆட்சி என்பது முடியாட்சி. அங்க அவங்க வைக்கிறதா சட்டம். இதுல மக்கள் சுயமா சிந்திக்கவும் முடியாது, சுதந்திரத்தை பத்தி நினைச்சு கூட பார்க்க முடியாது. மன்னரோட வாரிசுகள் தான் அடுத்தடுத்து அரியணையிலும் ஏறுவாங்க. குடியரசு அப்படிங்கிறதுக்கான நேரடியான பொருள் என்னன்னா குடிமக்களோட ஆட்சி, குடிமக்களோட அரசு, அதாவது மக்களாட்சி. மக்கள் தங்களோட விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி தேர்தல் மூலியமா தங்களோட தலைவனை தேர்ந்தெடுத்து அவங்க வாழுற நாட்டை ஆள்றதுக்கு அந்த தலைவன்கிட்ட உரிமையை கொடுப்பாங்க. அதுதான் மக்களாட்சி. மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க எப்படி ஆட்சி செய்யணும் அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறது தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி டாக்டர் பீமாராவ் ராம்ஜி Ambedkar தலைமையில இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு உருவாக்கப்பட்டுச்சு. இந்த வரைவு குழுவால உருவாக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அரசமைப்பு நிர்ணய மன்றத்தால ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. வரைவு குழு உருவாக்கிய சுதந்திர இந்தியாவுக்கான இந்திய அரசியலமைப்பு சட்டங்கள் தீர ஆராய்ச்சி பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அமல்படுத்தப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது டிசம்பர்ல பிரிக்கப்படாத இந்தியாவோட லாகூர் நகர்ல நடந்த காங்கிரஸ் மாநாட்டுல பூர்ண சுதந்திர தீர்மானம் நிறைவேறுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி வருஷா வருஷம் அந்த தேதியை விடுதலை நாளா கொண்டாட நாட்டு மக்களுக்கு காங்கிரஸ் அழைப்பு விடுத்துச்சு. இந்தியா விடுதலையான அப்புறம் ஜனவரி இருபத்தி ஆறுல இந்திய அரசமைப்பு சட்டம் வந்து அமல்படுத்தப்பட்டுச்சு. அந்த நாளதான் இனிமே குடியரசு தினமா கொண்டாடணும்னு திட்டமிடப்பட்டுச்சு. இப்படிதான் குடியரசு தின விழாவை நாம கொண்டாடிக்கிட்டு வரோம். ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்த குடியரசு தின விழாவை நாம ஒவ்வொரு விழாவையும் எப்படி கொண்டாடுறோமோ அதே மாதிரி இந்த விழாவையும் நாம நாட்டுப்பற்றோடு கொண்டாடணும். அதுக்கு முன்னாடி இந்த விழாவை ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டும் நாம தெரிஞ்சுக்கணும்.